அந்த இடம் அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம். என் தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் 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 மலையாளம். என் உத்தமி பிறந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். வாட குளியலடி என்ன பெத்தவள வளர்த்தவள என் ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாரியம்மா வா ஆபரண பெட்டியிலே. வா முத்து குளியலடி என் முத்து போடும் வித்தக்காரி, என் முத்து போடும் வித்தக்காரி, என் முனிநாக்கு குலவக்காரி குலசை நகர் முத்தாரம்மா. உன்னை கூப்பிட்டு தான் நான் அழைச்சேன் ஆத்தா என் முத்தாரம்மா, என் ஆனந்தவல்லியம்மா, என் மாரியம்மா, உன் கோவிலுக்கும் கேட்கலையோ. உன்னை வருந்தி நல்ல நான் அழைச்சேன் ஆத்தா என் மாரியம்மா, என் காளியம்மா, உன் வாசலுக்கும் கேட்கலையோ. ஆத்தா எப்படி வரா தெரியுமா?
எப்படி வரா?
அவ சிலுக்க சிலுக்க வராளே, ஏ ஆனந்தவல்லி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, ஏ ஆனந்தவல்லி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆடு.
பறந்து பறந்து வராளே, ஏ ஆனந்தவல்லி பம்பரமா சுத்தி வராளே.
அவ பம்பை உடுக்கை கொண்ட பார்வதிய வாடியம்மா. ஏ பம்பை உடுக்கை கொண்ட பார்வதிய வாடியம்மா, எங்க இருக்க நீயும் இப்பொழுதே நான் அழைச்சேன்.
சிலுக்க சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ ஆனந்தவல்லி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆடு. ஆடு.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ ஆனந்தவல்லி பம்பரமா சுத்தி வராளே.
அடி வேம்பு பிறந்திடுமா விஜயநகர் வட்டணத்தில். ஓ வேம்பு பிறந்திடுமா விஜயநகர் பட்டணத்தில், வேம்பிலையே கொலுவிருப்பா விவரம் அதை யார் அறிவா? சிலுக்க ஆடு
ஆடு. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே.
ஏ உச்சி கண்ணில் பிறந்தவள உச்சினி மாகாளியம்மா. ஏ உச்சி கண்ணில் பிறந்தவள உச்சினி மாகாளியம்மா, கூப்பிட்டு தான் நான் அழைச்சேன் கோவிலுக்கும் கேட்கலையோ.
சிலுக்க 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 வராளே, ஏ ஆனந்தவல்லி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆடு. ஓடியா. ஆடு.
பறந்து பறந்து வராளே, ஏ ஆனந்தவல்லி பம்பரமா சுத்தி வராளே.
ஏ முத்து போடும் வித்தக்காரி முனிநாக்கு கொலவக்காரி. ஏ முத்து போடும் வித்தக்காரி முனிநாக்கு கொலவக்காரி, அம்பிகையே முத்தாரம்மா இப்பொழுதே வந்திடம்மா.
சிலுக்க சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஓடியா.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ முத்தாரம்மா பம்பரம்மா சுத்தி வராளே.
ஓ, வட்ட நல்லா பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளே. ஓ, வட்ட நல்லா பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவளா அம்பிகையே முத்தாரம்மா இப்பொழுதே வந்திடம்மா.
ஆடு. ஓடியா ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ மாரியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முத்தாரம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பறந்து பறந்து வராளே, ஏ முத்தாரம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே, ஏ ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே. ஓம் சக்தி. நிறைவு பாடலாக கருப்பசாமி பாட்டு, ஒரே ஒரு பாட்டு.